வணக்கம். செய்திகள். கடவுச்சீட்டுக்கு விண்ணப்பிப்போரின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதால் விரைவாக நடவடிக்கையை குடிவரவு குடியகல்வு திணைக்களம் எடுத்துள்ளது. இதற்கு அமைய ஒரு நாள் சேவையின் கீழ் கடவுச்சீட்டை விநியோகிக்கும் நேர எல்லை அதிகரிக்கப்பட்டுள்ளதாக திணைக்கள அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அந்த வகையில் புதிய நடைமுறையின் கீழ் வார நாட்களில் இரவு 10 மணி வரை ஒரு நாள் சேவையில் கடவுச்சீட்டினை பெற்றுக்கொள்ள முடியும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. கடவுச்சீட்டு பணிகளை துரிதமாக முன்னெடுக்கும் நோக்கில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அரச தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொருட்களின் விலை அதிகரிப்பு தொடர்பாக பொதுமக்கள் அரசாங்கத்தின் மீது குறை கூறவில்லை என தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் உபுல் அபயவிக்ரம தெரிவித்துள்ளார். நாட்டை சீரழித்து அனைத்து பொருட்களின் விலைகளையும் உயர்வடையும் வரையில் காத்திருந்தவர்கள் தற்போது அரிசி, முட்டை மற்றும் தேங்காய் விலை எவ்வளவு என கேட்பதாக தெரிவித்துள்ளனர். மக்கள் இந்த பிரச்சினை குறித்து பதற்றமடைய மாட்டார்கள் என அவர் குறிப்பிட்டுள்ளார். அரசாங்கம் இந்த பிரச்சினைக்கு விரைவில் தீர்வு வழங்கும் என்றும் நாட்டு மக்கள் அரசாங்கத்தை திட்டவில்லை எனவும் எதிர்பார்ப்புடனேயே காத்திருக்கின்றார் எனவும் குறித்த எம்பி சுட்டிக்காட்டியுள்ளார். யாழ் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் பயணித்த வாகனத்தில் மோதுண்டு பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளார். புத்தளம் பொலவத்த பிரதேசத்தில் நேற்று அதிகாலை 5:40 மணியளவில் இந்த விபத்து நேர்ந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். விபத்துக்கு காரணமான வாகன சாரதி கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் 5 லட்சம் ரூபாய் சரீர பிணையில் அவர் விடுவிக்கப்பட்டுள்ளார். மேலும் இந்த சம்பவம் தொடர்பான வழக்கு எதிர்வரும் 16ஆம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது. இதேவேளை விபத்தில் உயிரிழந்த பெண் தொடர்பாக உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்கள் வெளிவந்துள்ளன. அவர் ஒரு யாசகம் எடுக்கும் பெண் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. நாட்டின் பிரபல அரிசி வியாபாரியான டட்லி சிறிசேன வெளிநாடு ஒன்றுக்கு தப்பிச் சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கையில் ஏற்பட்டுள்ள அரிசி நெருக்கடி தொடர்பாக ஜனாதிபதி அனுர திசாநாயக்கவுடனான கலந்துரையாடலின் பின்னர் மறுதினம் அவர் தனிப்பட்ட விஜயம் ஒன்றை மேற்கொண்டு வெளிநாடு சென்றுள்ளார். இதேவேளை பொலனறுவையில் உள்ள அரளிய உள்ளிட்ட அரிசி ஆலைகளை நுகர்வோர் அதிகார சபை அதிகாரிகள் கண்காணிக்க ஆரம்பித்துள்ளதுடன் அதிகார சபையின் 2 அதிகாரிகள் அங்கு நிலை கொண்டுள்ளனர். இதேவேளை ஜனாதிபதி உடனான கலந்துரையாடலின் போது உயர்த்தப்பட்ட புதிய கட்டுப்பாட்டு விலையில் அரிசியை வழங்குவதற்கு அனைத்து ஆலை உரிமையாளர்களும் இணக்கம் தெரிவித்துள்ளனர். இதேவேளை நாட்டில் நிலவும் அரிசி தட்டுப்பாட்டை உடனடியாக நிவர்த்திக்க நடவடிக்கை எடுக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அரிசி வர்த்தகர்களுக்கு ஆலோசனை வழங்கியுள்ளார். சந்தையில் அதிகரித்துள்ள அரிசி தட்டுப்பாட்டுக்கான தீர்வு தொடர்பில் ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்ற விசேட சந்திப்பில் அவர் இந்த ஆலோசனையை வழங்கினார். அரசாங்கத்தின் தீர்மானத்துக்கு இணங்க முடியாவிடின் அதற்கு எதிராக கடும் நடவடிக்கை எடுக்க நேரிடும் என்றும் ஜனாதிபதி எச்சரித்திருந்தார். சந்தையில் நிலவும் அரிசி தட்டுப்பாட்டுக்கு தீர்வு காண்பதற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா 2 தடவைகள் அரிசி ஆலை உரிமையாளர்களை சந்தித்து கலந்துரையாடியிருந்தார். எனினும் சந்தையில் அரிசி தட்டுப்பாடு மற்றும் நிர்ணய விலையை விட அதிக விலைக்கு அரிசி விற்பனை செய்யப்பட்டு வருவதாக நுகர்வோர் விசனம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.